ஹோமியோபதி மருத்துவம். அண்டமும் பிண்டமும். அண்டத்தில் நடப்பது பிண்டத்தில் நடக்கும். இன்று நாம் பார்க்க போவது விதியும் மதியும். விதி என்றால் என்ன? விதிப்படி இயங்குகிறது. சூரியன், சந்திரன், மற்ற கிரகங்கள்லாம் அந்தந்த விதிப்படி அப்படியே பிரபஞ்சத்தில் இயங்கி கொண்டு இருக்கிறது. மதி அப்படின்னா அது நம்முடைய புத்தி. விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்வார்கள். ஆனாலும் விதியை மதியால் வெல்லலாம், ஆனால் மதிதான் வெல்லும். நீங்கள் ஒரு நிலையை நினைத்தால் அது ஒரு நிலை நடக்கும். அதான் பிரபஞ்சத்தினுடைய அருமையான ஒரு செயல்பாடு. நம்ம மதியால் எதுவும் செய்திடலாம், ஆனால் விதிப்படி தான் நடக்கும். ஆனால் நாம் நினைத்தபடி நடக்காது. ஒரு சின்ன உதாரணம். ஒரு பெரியவர், 80 வயசு, அவர் கூட நல்ல பேரன் கூட நல்ல ஆசைபாதமாக இருப்பார். அவருக்கு சோசியன்ட்ட சோசியம் பார்க்க போயிருக்கார். அவர் சந்திரன், சூரியன், கோள்கள்லாம் நிற்கிற நிலையை பார்த்து அவர்கிட்ட சொன்னார், எப்பா நீ 80 வயசில் ஒருத்தங்கிட்ட செருப்படி விடணும், பட வேண்டிய பிராப்தம் இருக்குது அப்படின்னு சொன்னார். இவருக்கு ஆச்சரியம், எப்படி 80 வயசில் என்ன, நான் அந்த ஊர்லேயே ஒரு பெரிய ஆள், என்ன வந்து எவன் அடிப்பான் அப்படின்னு இவர் நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு போகிறார். வீட்டில் போய் 80 வயசு ஆயிடுச்சு, அவன் சொன்ன குறிப்பிட்ட நாளும் வந்தாச்சு. அவர் போய் அந்த வீட்டில் உள்ளவர்களெல்லாம் சொல்லி, அந்த கதவில் யாரும் என்னை தேடி வந்தால் இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் போய் ஒரு ரூமில் படுத்துக்கிட்டார், நம்ம செருப்படி பற்றக்கூடாதுன்னு. இந்த பேர பையன் இவர் கூடயே இருப்பான்ல, அவன் தேடி கேடி சுற்றி பிறக்கி பார்த்தான், காணும். அப்போ தாத்தாவை எங்கே இருக்கான்னு ஒவ்வொரு ரூமாக பார்க்கான், காணும். அவன் கோபம் வந்துடுச்சு, அப்படியே உயர போனான். இவர் தனியே படுத்து கிடந்தாரா, காலில் இருக்க செருப்பு எடுத்து வாங்கி எறிஞ்சிட்டான். ஆக அந்த செருப்படி பட வேண்டும் என்ற நிலை அது சரியாக பிரபஞ்சத்தின் நிலை சரியாக இருந்தது. அது எந்த வழியில் வரும்னு இது மாதிரி சொல்ல முடியாது. பிரபஞ்சத்தினுடைய நிலைமை எந்த வழியில் வரும்னு சொல்ல முடியாது, ஆனால் வரும். ஆகவே நாம் விதி பிரகாரம் நடக்க வேண்டும். பிரபஞ்சத்தின் செயல்பாடுபடி நடந்து இந்த வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.